அன்று ஒரு நாள் சூரியமூர்த்தி தனது இடது கையில் போனை பிடித்துக்கொண்டு வலது கையை அந்த தொலைபேசி பெட்டிக்கு பக்கத்தில் ஊன்றியவாறு அந்த கையில் இருந்த ஒரு புத்தகத்தில் எதையோ படித்து கொண்டிருந்தான். நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. அவனுக்கு பின்னால் நின்றிருந்த நபர்களின் எண்ணிக்கை இப்போது அதிகமாகி அனுமார் வாலாய் நீண்டு கொண்டிருந்தது. அவர்களில் சிங்கப்பூரியர்கள் கலந்து நின்றார்கள். மொத்தமாய் அங்கே இருந்த ஐந்து ஆறு தொலைபேசி பெட்டிகளிலும் ஆட்களின் ஆக்கிரமிப்பு நிறைந்திருந்தாலும் அங்கெல்லாம் ஐந்தாறு நிமிடத்தில் ஆட்கள் மாறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இங்கே இந்த சூரியமூர்த்தியின் கையும் ஓயவில்லை, வாயும் ஓயவில்லை. எதிர்முனையில் ஒலித்த குரல் என்ன சொன்னதோ ஏது சொன்னதோ. நம் சூரியமூர்த்தி சட்டென்று விரைந்து நின்றான். வலது கையில் இருந்த புத்தகத்தை கீழே வைத்து விரல்களினால் புரட்டிக்கொண்டே, ஹாய் டியர், என் மேல நம்பிக்கை இல்லாம போச்சா டார்லிங்? கண்ணனின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரர்க்கு மாமலையும் ஓர் கடுகாம்னு புரட்சி கவி பாடியதை நீ படிச்சதில்லையா? நாளைக்கு இதே நேரத்தில் நீ கேட்டது உன்னோட கையில் பாரேன் சொல்லிவிட்டு வலது கையால் ரஜினி ஸ்டைலில் தன் தலைமுடியை கோதிக்கொள்கிறான். முகத்தில் அளவு கடந்த பூரிப்பு. எதிர்முனையில் ஏதோ மகிழ்ச்சியான பதில் கிடைத்திருக்க வேண்டும். உற்சாகத்துடன் போனில் முத்தமழை பொழிகிறான் சூரியன். அவன் பின்னால் கால்கடுக்க நின்று கொண்டிருந்த அவன் வயதொத்த இந்திய இளைஞர் ஒருவருக்கு ஆத்திரம் அதிகமாகி அவன் தோளில் கை வைத்து ஓர் அழுத்து அழுத்துகிறார். விட்டா போன்லேயே குடும்பம் பண்ணி முடிச்சுடுவீங்கடா. போன் வச்சிருக்கிறது அவசர ஆபத்துக்கா, இல்லை உங்க மாதிரி காவாலி கூட்டம் காதல் கதை படிக்கிறதுக்கா? குடுடா போனை. சூரியன் மட்டுமில்லை, அந்த இளைஞனுக்கு பின்னால் நின்ற மற்றவர்களும் அதிர்ச்சியுடன் அவனை பார்க்கிறார்கள். சூரியன் கையிலிருந்த போன் அந்த இளைஞன் கையில் இருக்க, சற்று முன்னால் சூரியன் உள்ளே செருகியிருந்த கார்டை எடுத்து சூரியனிடம் நீட்டுகிறான் அவன். சூரியனுக்கு ஆத்திரம் அதிகமாக வருகிறது. எதிர்முனையில் இனிக்கும் இன்ப மொழி பேசிக் கொண்டிருந்த காதலியை அம்போவென்று விட்ட தவிப்பு ஒரு பக்கமும், அத்தனை பேருக்கு முன்னால் அந்த அந்நிய நாட்டான் தன்னை அவமானப்படுத்திய வெட்கம் ஒரு புறமும் அவனை கொல்லாமல் கொல்ல, இருடா உன்னை கவனிக்கிறேன் என்றவனாய் அங்கிருந்து நகர்கிறான். அவனை பற்றி கவலைப்படாமல் போனில் பேசிக்கொண்டிருந்த அந்த இளைஞன் ஐந்து நிமிடத்தில் தன் பேச்சை முடித்துக்கொண்டு அடுத்தவருக்கு போனை கொடுத்துவிட்டு நடக்கிறான். சில நிமிடங்கள் நடந்து வந்து தனக்காக ஒரு ஞாயிறு முரசு பத்திரிகையை வாங்கியவன் அவசரமாய் அதை பிரித்து அங்கேயே படிக்கிறான். அவன் முகத்தில் மகிழ்ச்சி ரேகை படர்கிறது. அக்கறையிலிருந்து இக்கரைக்கு இரை தேடி வந்த பறவைகளில் அவனும் ஒருவன். ஒப்பந்த அடிப்படையில் வேலைக்கு வந்திருந்தாலும் தனக்கு தெரிந்த இனிய தமிழில் அவன் அருமையான கவிதைகளை வடிப்பவன்.
அவனது கவிதைகள் அடிக்கடி ஞாயிறு பத்திரிகைகளில் வெளிவருவது உண்டு. அன்றும் அப்படித்தான் அவனது கவிதை ஒன்று வெளிவந்திருந்தது. ஆசை ஆசையாய் அக்கவிதையை திரும்ப படித்துக்கொண்டே நடந்தவனின் முகத்தில் குபீரென்று குத்தினான் சூரியன். எதிர்பாராத தாக்குதலால் தடுமாறிப்போன அந்த இளைஞன் சாலை ஓரத்தில் போய் சாய்ந்தான். பத்திரிகை சிதறி ஓடியது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் ஓடி வந்து விலக்கும் அளவிற்கு நிலைமை முற்றிப்போக பத்திரிகை கடைக்காரர் இருவரையும் சமாதானப்படுத்தினார். சூரியமூர்த்தி அவரிடம் நியாயம் பேசுகிறான். இவன் யாருங்க எனக்கு புத்தி சொல்ல? என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுகிட்ட நான் பேசுகிறேன். ஃபோன் என்ன இவன் அப்பன் வீட்டு போனா? அரசாங்கம் வச்சு கொடுத்திருக்கு. கூட பேசுறதும் குறைச்சு பேசுறதும் அவங்கவங்க வசதியை பொறுத்தது. கடைக்காரர் அவனை அடக்குகிறார். அப்படி பேசாதீங்க தம்பி. அரசாங்கம் போன் வச்சு கொடுத்தது பொதுமக்களோட அவசர ஆபத்து நேரத்துக்கு தான். ஒவ்வொருத்தர் வீட்டிலேயும் போன் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வசதியுள்ளவங்க ஹேண்ட் போனும் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த பொது தொலைபேசி எல்லாம் பொதுமக்களோட அவசர தேவைக்கு தான். படித்த உங்களுக்கு நான் தான் இதை சொல்லணும்னு இல்லை. அவர் சொல்லி கொண்டிருக்கும் போதே அவன் நடந்து போய் கொண்டிருந்தான். அவனது அடியினால் தடுமாறிப்போன அந்த இளைஞன் தனது பத்திரிகைகளை தேடி எடுத்து ஒழுங்காய் மடித்து வைத்து கொண்டு அவரிடம் மன்னிப்பு கோரினான். அந்த பையன் முக்கால் மணி நேரமாய் பேசிக் கொண்டிருந்தான். ஐயா, மருத்துவமனையில் இருக்கிற என்னோட அண்ணனை போய் பார்க்க முடியவில்லை. அதுக்காக சிநேகிதரை கூப்பிடத்தான் வந்தேன். இவன் நீண்ட நேரம் பேசிக்கிட்டு இருந்ததால் எனக்கு கோபம் வந்துடுச்சு, அதனால தான். அவர் அவனை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார். வீட்டுக்கு வந்த சூரியமூர்த்திக்கு மனம் இருப்பு கொள்ளவில்லை. வீட்டுக்குள் நுழைந்து சோபாவில் சாய்ந்தவன் வீடு அமைதியாக இருப்பதைக் கண்டு எழுந்து போய் சுற்றும் முற்றும் பார்க்கிறான். அம்மாவையும் அக்காவையும் தேடி பார்க்கிறான். இருவரும் இல்லை என்றதும் மனம் இறக்கை கட்டி கொள்கிறது. அப்பா வீடு திரும்ப இன்னும் இரண்டு மணி நேரமாகும். அம்மாவும் அக்காவும் கோயிலுக்குத்தான் போயிருப்பார்கள். நிச்சயம் இரண்டு மணி நேரம் கழித்துதான் வருவார்கள். அதுவரை யாரை பற்றியும் கவலைப்படாமல் நம் காதல் கதையை தொடரலாம். ஒரு பெரிய குவளையில் மைலோவை கலக்கி எடுத்துக்கொண்டு வந்து தொலைக்காட்சி பெட்டியை திறந்த வண்ணம் தொலைபேசி அருகில் அமர்கிறான். ஒரு வாய் மைலோவை குடித்து கொள்கிறான். இடது கையில் போன், வலது கை எண்களில் அமிழ்ந்து அமிழ்ந்து எழ எதிர்முனையில் தேன்மொழியின் தேன்குரல்.
சூரியமூர்த்தியின் கண்களும் தொலைக்காட்சியில் பதிந்தவாறு உற்சாகம் கரை புரள்கிறது. கைக்கடிகாரமும் விடுவிடுவென்று நகர்கிறது. என்ன பேசினான், எவ்வளவு நேரம் பேசினான் என்றே அவனுக்கு தெரியாது. பேசிக்கொண்டே கையில் மைலோவை எடுத்து உதட்டில் வைத்தபோது அது ஐஸ் கட்டி போல் குளிர்ந்தது. அதே நேரத்தில் வாசல் கதவு தடதடவென்று தட்டப்படும் ஓசை காதில் விழ சட்டென்று போனை வைத்துவிட்டு எழுந்து போய் தொலைக்காட்சி பெட்டியை அணைத்தவாறு கதவை திறக்கிறான். எதிரே புயலில் அடிபட்ட பூங்கொடி போல் சாந்தி அக்கா நிற்கிறாள். அக்கா, அக்கா, என்னக்கா ஆச்சு உனக்கு? அவள் பேச வாய் வராமல் அழுகிறாள். அக்கா, அக்கா, நீ மட்டும் வந்திருக்கியே, அம்மா எங்கேக்கா, அம்மா எங்கே? மறுபடியும் கேட்டவனின் குரல் நடுங்குகிறது. ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்க வேண்டுமென்று உள்மனம் உணர்த்த ஆரம்பிக்கிறது. அக்காவை கட்டிப்பிடித்து கொண்டு கெஞ்சுகிறான். சொல்லுக்கா, அம்மா எங்கே? ஏன் இன்னும் அப்பா வரலே? அக்கா அழுகையுடனே சொன்னாள். அம்மா மருத்துவமனையில் இருக்காங்க. வேலையிடத்தில் அப்பாவிற்கு அட்டாக் வந்து அவங்க மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறதா ஃபோன் வந்ததும் நானும் அம்மாவும் மருத்துவமனைக்கு போனோம். அப்பா நிலைமை மோசமாக இருந்துச்சு. உன்னை கூப்பிடலாம்னா உன்னோட ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணினா நீ அங்கே இல்லை. வீட்டுக்கு ஃபோன் பண்ணினேன், ஃபோன் கிடைக்கல. ஒரு மணி நேரம் முயற்சி பண்ணினேன்டா, ஆனால் ஃபோன் கிடைக்கவே இல்லை. உனக்கு ஃபோன் பண்ணுறதுக்காக நான் அலைஞ்ச அலைச்சல்ல அப்பா கிட்ட இருக்க முடியாமல் போச்சு. சொல்லிக்கொண்டே அழும் அக்காவை பார்த்து அஞ்சியவனாய், அக்கா நீ என்ன சொல்கிற? அப்பா? ஆமாண்டா, நம்ம ரெண்டு பேர் முகத்தையும் பார்க்காமலேயே அவர் உயிரை விட்டுட்டாருடா. அப்பா செத்துட்டாருடா. சாந்தி தேம்பி தேம்பி அழுகிறாள். அவன் சிலையாகிப் போனான். சுமார் மூன்று மணி நேரத்திற்கு முன்னால் யாரோ ஒருவன் சொன்னபோது அவனிடம் முறைத்தவன் இப்போது தன் விளையாட்டு தன் வீட்டையே கொளுத்திவிட்ட கொடுமையால் பனியில் மாட்டிய மீன் போல் விறைத்து நின்றான். அவசர தேவைகளுக்குத்தான் அந்த தொலைபேசி சேவை என்பதை மறந்து தனது ஆடம்பர ஆர்ப்பாட்ட ஆசாபாச விளையாட்டிற்கு என்று அதை ஆக்கிரமிப்பு செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை தனக்கு கஷ்டம் வந்த பின்தான் அவனால் உணர முடிந்தது போலும். அக்கா அவனை பிடித்து உலுக்கி சமநிலைக்கு கொண்டு வந்த பின் அவன் நடக்கவும் சக்தியின்றி இருக்கிற போது தொலைபேசி அழைப்பு மணி அலர்கிறது. அக்கா நம்ப முடியாத வியப்புடன் தம்பியை பார்க்க தம்பி தொலைபேசியை கையில் எடுத்து சிலையாய் நிற்கிறான். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.